ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடு வா உயிரே நியூ ஸ்டோரி நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு, பாருங்கள். நிறைய பேர் subscribe பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
மூணு நாளாக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்க மாட்டாரு. என்னன்னு தெரியல. எப்பவும் என்னை பார்க்காம அவரால் இருக்க முடியாது. இப்போ என்னன்னு தெரியல, நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு, என்னை அவாய்ட் பண்ணுறாரு. என்னாச்சுன்னு தெரியல. பிரபு, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னு தெரியல, இப்போ நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். உங்களை பார்த்து உங்களை கட்டி பிடிச்ச அழுவணும் போல தோணுது. ஏன் என்னை இப்படி மாற்றுனீங்க? நான் எந்த அளவுக்கு நல்லவளா இருந்தேன். ஐயோ கடவுளே, எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை? நான் எவ்வளோ நல்லவளா இருந்தேன். வேலை உண்டு நான் உண்டு, எங்கள் அம்மா அப்பா உண்டுன்னு இருந்தேன். தேவையில்லாமல் பொண்ணு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி என்னை லவ் பண்ண வச்சுட்டு இப்போ என்னை ரொம்ப ஃபீல் பண்ண வச்சிட்டாரு. என் ஃபோனை ஏன் எடுக்க மாட்டாரு, ஏன் அவாய்ட் பண்ணுறாருன்னே தெரியல. ம் கடவுளே, நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் ஒரு ரிங்கில் எடுத்து சொல்லு ரம்யாம்பாரு. இப்போ ஃபோனே எடுக்க மாட்டாரு, என்னாச்சுன்னு தெரியல. கடவுளே. எடி ரம்யா, ரம்யா. ஐயோ அம்மா, நம்ம அழுவுறத பார்த்தா ரொம்ப ஏதோ நினைப்பா. டக்குன்னு நம்ம மாத்திடணும். நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டோம். ஆமா சொல்லு. ஏடி ஒரே இடத்த உட்காந்துருக்க, என்னாச்சு? இந்த மாதிரி உட்காந்துருக்க மாட்டியே, எங்கேயாவது துரு துருன்னு ஏதாவது பண்ணிட்டு இருப்ப, இல்லை அந்த கம்ப்யூட்டர் பொட்டியை போட்டு தட்டிட்டு இருப்ப. இப்போ ஏன் உட்காந்த இடத்துல ஒரு மாதிரி உட்காந்துருக்க, என்னாச்சு? அம்மா வேற எதுவும் இல்லைம்மா, அதான் சும்மா உட்காந்துருக்கேன். நீ ஏதாவது வேலை இருந்தா சொல்லு, நான் செய்யறேன். பாரா. ஆ இந்த எங்கேயாவது மலைக்கீழ பின்னாடி வெளியே வருதான்னு போய் பாரு. எவ்வளோ வேலை இருந்தாலும் வேலை எந்த இந்த வேலை இருக்கு அந்த வேலை இருக்குன்னு எந்த வேலை இல்லைனாலும் சொல்லுவ. இப்ப வேலை இல்லாம நீ வேலை சொல்லு நான் செய்யறேன்னு சொல்ற. என்னடி என்னாச்சு புது அதிசயம்? அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நாளைக்கு என்ன சொல்றது, நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு போற வீட்டுல இந்த மாதிரி பொண்ணை வளர்க்க தெரியல, ஒரு வேலையும் செய்ய தெரியல அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. அதனால எல்லா வேலையும் செஞ்சு கத்துக்கலாம் அப்படின்னாமா. ரம்யா பரவாயில்ல, என் மோங்கிறத நல்லா நிரூபிக்கிற. நானும் இப்படிதான் இருந்தேன். எனக்கு பொண்ணு பார்த்துட்டு உங்க அப்பா வந்து என்னை பொண்ணு பார்க்குற வரையும் எந்த வேலையுமே செய்யாம அப்படியே சுத்தி சுத்தி வந்தேன். அதுக்கப்புறம் தான் எங்க அம்மா மண்டையில நாலு கொட்டு கொட்டி இந்த வேலையெல்லாம் கத்துக்கு, நாளைக்கு போறவங்க வீட்டுல நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா எங்க அம்மா எனக்கு சொல்லி தான் நான் அதை செய்ய வந்தேன். ஆனா நீ பரவாயில்ல, நான் சொல்லாமே அதை செய்ய வர. அதான் எனக்கு என்னை விட ஒரு படி மேலே ஏறிட்ட, பரவாயில்ல. இன்னைக்கு செய்ய வேணாம், இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு போய் எந்த வேலையும் ஆரம்பிக்க வேணாம். நல்ல நாள் தான் சொல்லுவாங்க, இருந்தாலும் நாளைக்கு ஆரம்பி, நாளைக்கு வெள்ளிக்கிழமை மங்களகரமா எந்த வேலையா இருந்தாலும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. நாளைக்கு காலைல அஞ்சு மணிக்கு அஞ்சு குளிச்சுட்டு அடுப்புல வந்து முதல்ல பால் வை. பால் பால்லாம் வைக்க தெரியும்ல?
ஏம்மா என்னம்மா சொல்ற? நம்ம வீட்டுல இருந்துட்டு நான் வேலை செய்யறதுக்கு வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டு இருக்க, என்னம்மா நீனு? அதெல்லாம் நல்லா தான் பேசுவ, நான் அப்படி சொல்லல. போற நம்ம வீடு தான், எதை வேணாலும் செய்யலாம், எந்த நாள் வேணாலும் செய்யலாம். ஆனா கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு சரியா, மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போயாச்சு, அதனால பூ வச்சாச்சு. இதுக்கு மேல அந்த வேலையை கத்துக்க போறங்கும் போது முறைப்படி கத்துக்கணும். அதனால தான் சொல்றேன், நாளைக்கு ஆரம்பிச்சுக்க, பொழுது போயிடுச்சு. இதுக்கு மேல ஆரம்பிச்சா நல்லா இருக்காது. எந்த ஒரு வேலை செய்யும் போதும் ஏறும் போதுல செய்யணும்னு சொல்லுவாங்க. எனக்கு எங்க அம்மா சொல்லி கொடுத்தது, அதனால நான் உங்ககிட்ட சொல்றேன். சரி பாரு, ஏதாவது அந்த போனும் தப்பா இருக்குமே, அதை போட்டு டங்கு டங்குன்னு தட்டிட்டு கடை, அதானே உனக்கு வேலை, வேற என்ன வேலை இருக்க போகுது, நாளைக்கு பார்த்துக்கலாம் விடு. ஆமாம்மா, உனக்கு ஃபோன் நோண்ட தெரியலங்கிறதுக்காக ஃபோன் வச்சிருக்கவங்க எல்லாத்தையும் கிண்டல் பண்றது. பொழுதுக்கு ஃபோனுக்குள்ள முழுகிற, ஃபோனுக்குள்ளேயே இருக்க, ஃபோனை டங்கு டங்குன்னு தட்டுற, இதெல்லாம் உனக்கு யார் தான் சொல்லி தராங்களோ தெரியலம்மா. எப்பா சாமி, எங்க அப்பாவை காணோம், எங்க போனாரு? உங்க அப்பா காய்கறி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஆ நாளைக்கு பௌர்ணமி பார்த்துக்க, அதனால காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஏ சிவனுக்கு அபிஷேகம்ல நாளைக்கு, அதனால நம்ம நல்லபடியா இருக்கணும், நம்ம புள்ள கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், எந்த ஒரு இது இருந்தாலும் போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிவன் கோயிலில் ஒரு பூஜை போட சொல்லணும். அதுக்கோசரம் எல்லா ஜாமானையும் வாங்கிட்டு வர சொல்லி சொல்லியிருக்கேன். அப்புறம் வீட்டில் விரதம் பண்ணுறதுக்கு ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி சொன்னேன். சரிம்மா சரி.
ஏ ரம்யா, வெளியே போலாமா? சும்மா தானே இருக்க. எனக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்கு, துணைக்கு வரியா? இல்லை உனக்கு ஏதாவது வாங்கணும்னா கூட வந்து வாங்கிக்கோ.
இல்லடி, நான் எங்கேயும் வரல ரேகா, எனக்கு வேலை இருக்கு. நான் இப்போதான் எங்கள் அம்மாட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். அதுக்கு மேலே என் மனசு ஒரு மாதிரி இருக்கு. நீ போயிட்டு வா, நம்ம இன்னொரு நாளைக்கு நான் வரேன்.
ஏய், ஆசையா கூப்பிட்டா என்ன இப்படி சொல்ற? கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கு, மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்க. இந்த மாதிரிலாம் இன்னொருத்தவங்ககிட்ட சொல்ற வேலை வச்சுக்காத. என்ன ஏதுன்னு ஏதோ ஒண்ணுக்கு பத்தா வெளியே போய் பேசிடுவாங்க. அமைதியா இருந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
சரிடி, நீ பாரு, நான் நான் உள்ளார போகிறேன், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. நீ பாரு, போயிட்டு வரேன்.
என்னாச்சு? இந்த மாதிரிலாம் அவ பேசுறவ கிடையாது. ஒருவேளை மாப்பிள்ளை எதுவும் சரியில்லையா? தெரியாம ஒத்துக்கிட்டு இப்ப அவதிப்படுறாளோ? இல்ல வேற ஏதாவது லவ்வுக்கு இருக்குமா? அந்த மாதிரி ஒன்றும் தெரியலையே. அந்த மாதிரி ஆள்லாம் இல்லை. இந்த காலத்துல யாரை நம்புறது? யாரையுமே நம்ப முடியல. கேட்டா நான் லவ் பண்றேன்னு சொல்றாங்க, இல்லைங்கிறாங்க. முதல்ல இது என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆ சம்மந்தி வாங்க வாங்க, நாங்களே உங்களை கூப்பிடணும்னு நினைச்சேன். தம்பி குமாரு வாப்பா.
ஆமா சம்மந்தி, வாங்க வாங்க. நாங்களே இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சோம், நீங்களே வந்துட்டீங்க. வாங்க உட்காருங்க. எங்க சம்மந்தி அம்மா இன்னைக்கும் வரலையா? என்ன கோவம் சரியா ஆகலையா?
அவ என்ன வரல சம்மந்தி, பாப்பா ஃபோன் பண்ணியிருந்தா, இதோ ரிசப்ஷன் வைக்கணும், அப்புறம் வந்துட்டு கல்யாணம் வேற பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு தான் என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு வந்த சம்மந்தி.
என்னப்பா குமாரு, அமைதியா நின்னுட்டு பார்த்துட்டே இருக்க? ரொம்ப அமைதியான பையனா இருப்பியாட்டுக்குதே.
பா பாத்தியா நான் எவ்வளோ அமைதியான பையன்ட்டு? அந்த ஆன்ட்டி அங்கிளும் என்னை சொல்லிட்டாங்கல்ல.
என்னப்பா டான்ஸ்லாம் ஆடுற? சரி சரி, உன் தங்கச்சி கல்யாணத்துல ஆடு. வா வந்து உட்காரு வா.
டேய் வந்த இடத்துல அசிங்கம் பண்ணி தொலையாதடா, கம்முனுடா. இல்ல சம்மந்தி, அவன் ரொம்ப அமைதியானவன் தான், சும்மா அப்படி விளாண்டுட்டு இருக்கான், வேற ஒன்றும் இல்ல. பிள்ளைங்கன்னா சின்ன வயசுல இதெல்லாம் இருக்கிறது சகஜம்தான். நாமெல்லாம் அந்த வயசை தாண்டி தானே வந்திருக்கோம். இதுக்கெல்லாம் போய் நம்ம சண்டை போட்டா வேலைக்கு ஆகுமா? சரி வாங்க, நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்க வாங்க.
தம்பி குமாரு, அங்க என்னப்பா பாத்துட்டு நிக்கிற? வா வந்து உட்காரு.
இல்லை ஆண்டி, ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால் வரும், நான் இங்கே பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் பேசுங்க. பெரியவங்க தானே பேச போகிறீங்க, நான் என்ன பேச போகிறேன்?
ஆமா சம்மந்தி, அவன் சொல்றதும் சரிதான், நம்ம தானே பேச போறோம். சரி சம்மந்தி, என்ன முடிவெடுத்திருக்கீங்க? என்னைக்கு ரிசப்ஷனு எல்லாம் சொன்னீங்கன்னா என்னால என்ன முடியுமோ அதை பண்ணிடுவேன்.
அதான் சம்மந்தி நாங்களும் யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், எப்ப என்ன பண்றதுன்னு எங்களுக்கும் தெரியல. இப்பதான் வந்து காலையில தான் இது நடந்துச்சு. என்ன பண்றது, யார்கிட்ட சொல்றது, ஒன்னும் கை காலே புரியாம நாங்க பாட்டுக்கு இருக்கோம்.
என்ன சம்மந்தி, ரிஜிஸ்டர் பண்ண போறோம், அப்புறம் வந்துட்டு ரிசப்ஷன். ரிஜிஸ்டர் வந்து பண்ணி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ரிசப்ஷன் வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணா கொஞ்சம் டைம் இருக்கும்ல, அதுக்குள்ள எல்லாத்தையும் சொல்லி சரி பண்ணிக்கலாம்.
நீங்க சொல்றதும் சரிதான். தம்பி வருவான், பாப்பாவும் தம்பியும் தான் வெளியே போயிருக்காங்க. வர டைம் தான், எங்க வெளியே கூட்டிட்டு போனோம் எங்கன்னு தெரியல. சரி பிள்ளைங்க சின்ன சிறு பிள்ளைங்க போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எதுவும் கேட்டுக்கல. இந்த வர டைம் தான், நம்ம எதுக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க விட்டுட்டோம்.
ஆமா ஆமா, நமக்கும் ஏன் தெரியாதா, நம்மளெல்லாம் அந்த வயசுல இருந்து வந்தவங்க தானே. ஃபோன் பண்ணா பாரு அதுக்குள்ள தொல்லைங்க ஃபோன் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கும். அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயா இருக்கட்டுமே, என்ன போ. நம்மளே எல்லாம் ஒரு ஜோசிக்காரரை பார்த்து, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஜோசிக்காரவங்க இருந்தால் வர சொல்லுங்க. வேணா பார்த்து என்ன ஏதுன்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணி நாள் என்னைக்கு நல்லா இருக்குன்னு ஏதாவது விசாரிச்சு பார்ப்போம். நல்லா இருக்கிற மாதிரி இருந்தால் அன்னைக்கெல்லாம் பண்ணிடலாம். எங்கள் குடும்ப ஜோசியர் ஒருத்தர் இருக்காரு, ஆனால் அவர் ஊரில் இருக்காரு, உடனேலாம் வர முடியாது. இன்னைக்கு ஃபோன் பண்ணால் நாளைக்கு தான் வருவார். அவர் கொஞ்சம் ஏஜ் ஆனவர். அப்புறம் என்ன சம்மந்தி, அவர் வர சொல்லுங்க இன்னைக்கு ஃபோன் பண்ணி. நாளைக்கு எப்படியும் வந்துட்டாரு அப்படின்னா என்ன ஏதுன்னு பார்த்து சொன்னாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
நீங்கள் என்ன எல்லாரும் ஐயரை வச்சு அப்படி இப்படின்னு கூப்பிட்டு கல்யாணமாக பண்ணிக்க போகிறீங்க? ரிஜிஸ்டர் தானே பண்ண போகிறீங்க. காலாண்டரில் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு நல்ல நாளுன்னு பார்த்து பண்ணாவே முடிஞ்சு போச்சு. ஏன் இவ்வளோ ஒரு பிரச்சனை?
டேய் குமார், அமைதியாரு.
தம்பி சொல்றதும் சரியா தான் இருக்குது. நாம என்ன ஊரில் ஒருத்த கூப்பிட்டு கல்யாணமா பண்ண போறோம், ரிசப்ஷன் தான் வைக்க போறோம். அதுக்கு சொன்னா எல்லாம் மதியானம் வச்சோம்னாலும் சரி, இல்லை நைட் வச்சோம்னாலும் சரி வந்துட்டு போக போறாங்க. இதுக்கே நம்ம அவங்களையும் இவங்களையும் கேட்டுட்டு உட்காந்துருக்கணும்? நம்மளே பேசாம காலாண்டு எடுத்து பார்த்துடலாமா?
அதுவும் சரிதான். ஆனா அவன் சொன்னானா நீங்க கேக்குறீங்க? அவன் ஒரு மண்டல் பையன், அவன் வாய்க்கு என்ன வருதோ அதெல்லாம் வளரிட்டு இருப்பான்.
இந்த அப்பாவுக்கு கொஞ்சம் கூட வேலையே இல்லை. என்ன சொல்கிறாரு பாரு, மெண்டல் பையனா வாயில் இருக்கிறத உளறிட்டு இருப்போனா. ஏங்க எல்லாரும் நீங்களே சொல்லுங்கள், நான் மெண்டல் மாதிரியா உளறேன்?
அச்சோ சம்மந்தி, பையனை அப்படிலாம் சொல்லாதீங்க. எவ்வளோ நல்ல பையன், அழகான பையன், அவனுக்கு தெரிஞ்சுதான் அவன் சொல்றான். இதெல்லாம் போய் நம்ம சொல்லிட்டு இருக்க முடியுமா?
அப்படி சொல்லுங்க அங்கிள். இவருக்கு இதுதான் வேலை, எப்போ பார்த்தாலும் பழைய புராணத்தை கட்டிக்கிட்டே அழுவுறது தான் வேலை.
ஆமாண்டா, நான் பழைய புராணமா இருந்து வச்சு தான் இன்னைக்கெல்லாம் நீங்க நல்லா இருக்கிறீங்க, பாத்துக்குங்க.
ஆஹா, இல்லைன்னா என்ன பண்ணுவோம்?
டேய் வாயை மூடு, சம்மந்தி வீட்டுல அது இதையும் என்னை பேச வைக்காது. விடுங்க சம்மந்தி, அவன் சின்ன பையன், அவன் அப்படிதான் பேசுவான், விடுங்க. இதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? நம்ம நம்ம அப்பா கிட்ட எதிர்த்து பேசாம இருப்போம். விடுங்க விடுங்க.
அங்கிள் தான் நல்ல அங்கிள், எனக்கோசரம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு.
சரி சம்மந்தி, அப்போ என்ன ஏதுன்னு நீங்களே பார்த்துட்டு கூட எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. இருங்க, காலாண்டரெல்லாம் நானே போய் எடுத்துட்டு வரேன். எடுத்துட்டு வந்து என்ன ஏதுன்னு பார்ப்போம். இல்லை சம்மந்தி, நீங்கள் இவன் பேச்செல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் காலாண்டரும் பாருங்க. எதுக்கும் வந்துட்டு உங்கள் ஜோசியரை ஃபோன் பண்ணி வர சொல்லி நாளைக்கு என்னன்னு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சரி சம்மந்தி, நீங்க வேற இவ்வளவு தூரம் சொல்றீங்க, இதையும் பார்ப்போம் அதையும் பார்ப்போம்.
சுச்சோ, ஃபோனை வேற வருதே, திவ்யா வேற பண்ணுறா, எப்படி இங்கேருந்து போகிறது?
என்னப்பா ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருதா?
ஆமாம் அங்கிள், நான் அப்புறமா பேசிக்கிறேன்.
ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தா போய் பேசுப்பா. இதுல என்ன இருக்கு, நாங்க தான் பேசிட்டு இருக்கோம்ல.
இல்லை இல்லை ஆண்டி, நான் அப்புறமா பேசிக்கிறேன்.
ரொம்ப மரியாதை தெரிஞ்ச பையனா இருக்கான், நல்லா வளர்த்திருக்கீங்க.
இவனா? சரிதான் போங்க. இந்த மாதிரி சொல்லிட்டீங்கன்னா நான் தலையில ஏறிட்டு ஆடுவோம். ஆ அனு வாமா, எங்க நீ மட்டும் வர? மாப்பிள்ளை எங்க?
இதா வருவார்ப்பா, கார் பார்க் பண்ண போயிருக்காரு, வந்துருவாரு. ஆமா, நீங்க எப்போ வந்தீங்க? டேய் அண்ணா, நீ எப்போ வந்த? ஒரு போன் இல்ல ஒண்ணும் இல்ல. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் இப்போ தான் நானும் வந்தேன், நானும் அப்பாவும் வந்தோம். சரி, நீ ஏதோ ஃபோன் பண்ணி சொன்னியான் கல்யாண விஷயம்னு சொல்லிட்டு, அதனால அப்பா என்னை கூட்டிகிட்டு வந்தார்.
ஓ, இல்லனா நீ என்னை பார்க்க வர மாட்டே, ஒரு போனும் பண்ண மாட்டே. அந்த அளவுக்கு நான் உன்னை என்னடா பண்ணேன், அந்த அளவுக்கு மறந்தே போயிட்டியா?
ஏ சீச்சி, அப்படிலாம் இல்லை, வேலை ரொம்ப பிஸியாக இருந்துச்சு. சரி அதையே பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
என்னதான் அப்படி உனக்கு டைம் ஆகும்? என்ன விடிய விடிய வேலை செய்யற? ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்டா, நல்லா இரு. நான் இல்லாங்கவும் உனக்கு ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்கும். நான் இருக்கும்போது எப்படா இவ போவான்னு தான் அடிச்சிட்டு இருந்தேன். இப்போ நான் இல்லாங்கவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஏய் லூஸு, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, சும்மா இரு.
அனு நல்லா இருக்கியாம்மா? சாப்பிட்டியா?
இல்லப்பா, வெளியே போயிட்டு ஜூஸ் மட்டும் தான் குடிச்சோம். அவரே பார்லர் வரலாம் கூட்டு போனாரு. நான் வேணாம் வேணாம் தான் சொன்னேன். அவர் போய் மேக்கப்புக்கு சொல்லிட்டு வரலாம் அப்படின்ட்டு கூட்டிட்டு போனாருப்பா. நீங்க ஏதாவது சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா?
இல்ல இல்லம்மா, நீ ஃபோன் பண்ணல உன் கல்யாணத்தை பத்தி, அதான் முறையா சம்மந்திக்கிட்டே சம்மந்தி அம்மாக்கிட்டே என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். அதான் இவனும் அவங்களும் பார்க்கலையா, அவங்களுக்கும் தலைக்கால் ஒன்றும் புரியல, என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் ஜோசியக்காரவங்க இருக்காங்களாம், அவங்க தூரமா இருக்காங்களாம், இன்னைக்கு சொன்னா நாளைக்கு தான் வருவாங்களாம், அவங்க கொஞ்சம் ஏஜ் ஆனவங்கன்னு சொல்றாங்க. அதான் சரி நாளைக்கே வந்து என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம்னு இருக்கேன்.
சரி சரிப்பா சரிப்பா, சாப்பிடுங்க ஏதாவது.
ஆமா சம்மந்தி சாப்பிடுங்க. போன டைம் வந்து எதுவும் சாப்பிடாம போயிட்டீங்க, இப்பயும் எதுவும் வேணான்றீங்க. இல்ல சம்மந்தி, வீட்டுல இருந்து வரும்போது தான் டீ குடிச்சிட்டு வந்தேன். இந்த டைமுக்கு நான் ஜூஸும் குடிக்க மாட்டேன். கொஞ்சம் எல்லாம் டயட்டா இருக்கிறனால மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கேன். பாப்பாவுக்கும் அது தெரியும்.
ஆமா அங்கிள், அப்பா கொஞ்சம் அந்த மாதிரி தான்.
சரி குமார், நீ குடி.
ஐயையோ, அப்பா டயட்னா நான்லாம் அதுக்கு மேலே அங்கிள். இந்த டைம்லாம் எதுவும் சாப்பிட்றதில்ல.
நீ என்னப்பா டயட்ல இருக்க? ஆ கரெக்டா இருக்க, என்ன உனக்கு பிரச்சனை?
அங்கிள், கல்யாணம் ஆகிற வரலும் மெயின்டைன் பண்ணி வைக்கணும்ல. தொப்பையும் கிப்பையும் போட்டுட்டா யாராவது பொண்ணு கொடுப்பாங்களா?
என்னப்பா என்ன ஏதாவது சொல்ற மாதிரியே இருக்குது.
ஐயையோ அங்கிள், நான் ஏன் உங்களை சொல்ல போகிறேன்? நான் வந்து கல்யாணம் பண்ண போகிற மாப்பிள்ளை தான் சொன்னேன். நீங்கள் என்ன இப்போயே கல்யாணம் பண்ண போகிறீங்க? அதான் ஆன்ட்டி இருக்காங்கல்ல.
அதானே, இவருக்கு அப்படியே ரொம்ப குசும்பு தான்.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க.
அங்கிள், நான் தான் உங்களை கூப்பிடணும். வாங்க அங்கிள். குமார் வா வா. என்ன ஏதாவது சாப்பிட்டீங்களா இல்லையா? உட்காந்தே இருக்கீங்க. மா அப்பா ஏதாவது கொடுத்தீங்களா இல்லையா?
இல்லப்பா, இன்னும் எதுவும் தெரில. பேசிட்டு இருந்தோமா உங்க கல்யாண வேலைய பத்தி, அதான் அப்படியே உட்காந்துட்டோம். அவரும் வேணாம் டயட்ல இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு.
என்ன டயட் போங்க, இந்த வயசில் என்ன அங்கிள் உங்களுக்கு டயட்டு? ஏய் குமார், உனக்கு என்ன? ஐயையோ மாமா, இப்போ தான் சொன்னேன் மாமா கிட்ட, பெரிய மாமா கிட்ட, எனக்கும் கல்யாணம் ஆகணும்ல, தொப்பை கிப்பன்னு போட்டு நானும் குண்டாக இருந்தேன்னா யார் எனக்கு பொண்ணு கொடுப்பா? அதனால கல்யாணம் ஆகிற வரலும் ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி வைக்கணும்ல உடம்ப. பரவாயில்லடா, விவரமாக தான் இருக்க. சரி சரி, இரு இரு. வேணா அருகம்புல் ஜூஸ் தரட்டுமா? எது அருகம்புல் ஜூஸா? ஐயையோ, அதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா.
ரம்யா வேற ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கா. எடுத்து என்ன சொல்கிறதுன்னு வேற தெரில. நம்ம வேற வீராப்பா போய் அவன் வீட்டில் சண்டை வேற போட்டுட்டு வந்துட்டோம். எப்படியாவது என் ஃப்ரெண்டு லைஃப் நல்லா இருக்கணும். ஆனால் இது வந்து ரம்யாவுக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சாலும் அவள் கத்துவா. அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டில் தெரிஞ்சால் எப்படி நமக்கு பொண்ணு கொடுப்பாங்க? நம்மளுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, நம்ம ரவுடி மாதிரி ஆகிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் செட்டே ஆகாது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இவன் வேற திட்டிட்டு போகிறான், எங்கே போய் முடியும்னு வேற தெரியல. கொஞ்சம் அமைதியாக பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஃபோனை வேற எடுக்கலைன்னா அவளுக்கு வேற கோவம் வரும். ஃபோனை எடுத்து இல்லைன்னா வர சொல்லலாமா? அவளை பார்க்காம என்னால் இருக்க முடியாது. சரி, என்ன இப்போ பெரிய விஷயமா? அவகிட்ட மறைச்சி நம்ம என்ன பண்ண போகிறோம்? சொல்லுவோம். எப்படியுமே ஆண் பாதி பெண் பாதி தான். கட்டிக்க போகிற பொண்ணுகிட்ட எதுவும் மறைக்கக்கூடாது. அவகிட்டையும் என்ன ஏதுன்னு நம்ம சொல்லி பார்ப்போம். அவள் தப்பாக ரைட்டான்னு சொல்லுவாள்ல, அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம்.